ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணியத்தில் 61வது தசகம் விப்ர பத்னி அனுகிரகா அப்படிங்கிற ஒரு தசகத்தை பார்த்தோம். அதில் பார்த்தோம். அதில் ஒரு அந்தணனுடைய மனைவிக்கு பெருமான் செய்த அனுகிரகம் அப்படின்னு பார்த்தோம். அதில் ஒரு நேரேஷன்லாம் இருந்தது. இவர்கள் எல்லோரும் காட்டிற்கு சென்றார்கள், பசித்தது, தாகம் எடுத்தது. அந்தணனுடைய மனைவிகள் அவர்கள் கணவன்மார்கள் தடுத்த போதும் வந்து உணவளித்து கவனித்து கொண்டார்கள் அப்படின்னு ஒரு விஷயம் பார்த்தோம். இது நாராயணியத்தில் இருக்கிற ஒரு ஈவெண்ட். இதே மாதிரி நாச்சியார் திருமொழியில் நாச்சியார் திருமொழி 12ஆம் திருமொழி 6வது பாசுரத்தில் ஆண்டாள் சொல்கிறாள் ஒரு விஷயம். இதுக்கு இந்த கதைக்கு ஒரு மேட்சாக இருக்குது. இந்த பாசுரத்தை படித்து அர்த்தம் சொல்கிறேன் உங்களுக்கு. கார்த்தண் முகிலும் கருவிளையும் காயாமலரும் கமலப்பூவும் ஈர்த்திடுகின்ற என்னை வந்திட்டு இருடீகேசன் பக்கல் போகே என்று வேர்த்து பசித்து வயிறசைந்து வேண்டு அடிசில் உண்ணும் போது இதென்னு பார்த்திருந்து நெடுநோக்கு கொள்ளும் பத்த விலாசனத்து உய்த்திடுமின். பத்த விலாசனம்ங்கிற இடத்தில் கொண்டு போய் என்னை சேருங்கோள் என்று ஆண்டாள் சொல்வதாக அமைந்திருக்கிறது இந்த பாசுரம். இந்த பாசுரத்துக்கு பெரியவர்கள் அர்த்தம் செய்கிற போது இதே மாதிரி சிறுவர்களுடன் கண்ணனும் பலராமனும் கூட சென்றார்கள். அங்கே தான் எழுதியிருக்கார் பாருங்க. அந்த சமயத்தில் வேர்த்து பசித்து, அவளுக்கு வேர்க்கிறது, பசிக்கிறது, தாகம் அடிக்கிறது, வயிறசைந்து வயிறு குழைகிறது. அப்போது வேண்டு அடிசில் உண்ணும்போது அவர்களை கவனித்து கொண்ட அந்தணனுடைய மனைவிமார்கள் அளித்த உணவை உண்டு கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் ஈதென்று காத்திருந்து நெடுநோக்கு கொள்ளும். ஈதென்று ஆஹா, நமக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தது என்று எதிர்பார்த்து கொண்டு, அதாவது கண்ணனையும் பலராமனையும் நாம் உபசரிக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் கிடைத்தது நமக்கு, இதென்று பார்த்து நெடுநோக்கு கொள்ளும். அவர்கள் இன்னும் சாப்பிடணும், இன்னும் நல்லா கவனித்து வேறுன இப்போல்லாம் பேக்காக கொடுக்குற அப்படி இல்லை, உட்காந்து வச்சு அவளுக்கு பரிமாறுற அந்த பெண்மணிகள் பார்த்து பார்த்து பரிமாறுகிறார்கள். அந்த இடமான பத்த விலாசனம் பத்த விலாசனம், அது என்னை கூட்டிச் செல்லுங்கள் அப்படின்னு அமைஞ்சிருக்கிறது அந்த பாசுரம். இது மேலே எழுதுகிறா பாருங்க ஆண்டாள். கார்த்தன் முகிலும் கருவிளையும் காயாமலரும் கமலப்பூவும். கார்த்தன்ன குளிர்ச்சியான மழைக்கால மேகம், கருவிளைப்பூவும் காயாம்பூ மலரும் கமலமும் பெருமானுடைய திருமேனியும் முகத்தையும் திருவடிகளையும் காட்டுகின்றன. இவைகள் ஈர்த்திடுகின்ற என்னை வந்துட்டு, என்னை வந்து ரொம்ப ஈர்க்கிறது, என்னை கவனித்து கொள்கின்றன, என்னுடைய கவனத்தை ஈர்க்கின்றன. மேலேயும் அதுக்கு மேலேயும் சொல்கிறது இருடிகேசன் பக்கல் போகே என்ன, இருடிகேசன் பக்கம், இருடிகேசனிடம் போய் சேர் அப்படின்னு இவைகள் இந்த மலர்கள் அவற்றினுடைய நிறங்கள் கூட சொல்லலாம், என்னை ஈர்த்திட்டு சொல்லுகின்றன, பெருமாளிடம் போயேன் என்று சொல்லுகின்றன. ஆகையினால பத்தவிலோசனத்துக்கு என்னை சேர்த்து உய்த்திடுவேன். பத்தவிலோசனம் என்கிற அந்த இடத்திற்கு, காட்டில் இருக்கிற அந்த பகுதிக்கு என்னை சென்று சேருங்கோள் அப்படின்னு ஆண்டாள் இந்த பாசுரத்தை முடிக்கிறார். ஸோ இதனால தான் இது வந்து பழைய நம்ம பார்த்த அந்த 61வது தசகத்தினுடைய அந்த நேரேஷனுக்கும் இதுக்கும் ஒரு லிங்க் இருக்கிறதுனால இதை நாம் சேர்த்து அனுபவிப்போம் என்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.